வணக்கம். பிரதீப் ரங்கநாதன் நடிக்கும் DUDE படத்தின் ரிலீஸ் தேதி அறிவிப்பு. DUDE படத்தில் அவருக்கு ஜோடியாக பிரேமலு புகழ் மமிதா பைஜூ நடிக்கிறார். இப்படத்திற்கு சாய் அபயங்கர் இசையமைக்கிறார். லவ் டுடே, டிராகன் படத்தின் வெற்றியை தொடர்ந்து விக்னேஷ் சிவன் இயக்கத்தில் எல்ஐகே படத்தில் பிரதீப் ரங்கநாதன் நடித்துள்ளார். டிராகன் திரைப்படம் பிரதீப் ரங்கநாதன் நடிக்கிறார். இப்படத்தில் அவருக்கு ஜோடியாக பிரேமலு புகழ் மமிதா பைஜூ நடிக்கிறார். டிராகன் திரைப்படம் பிரதீப் ரங்கநாதனுக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுத்தது. அடுத்ததாக பிரதீப் இயக்குனர் சுதா கொங்கராவிடம் உதவி இயக்குனராக பணியாற்றிய கீர்த்தீஸ்வரன் இயக்கத்தில் புதிய படம் ஒன்றில் பிரதீப் ரங்கநாதன் நடிக்கிறார். இப்படத்தில் அவருக்கு ஜோடியாக பிரேமலு புகழ் மமிதா பைஜூ நடிக்கிறார். மைத்ரி மூவி மேக்கர்ஸ் நிறுவனம் தயாரிக்கும் இப்படத்தில் படப்பிடிப்பு பூஜை சில மாதங்களுக்கு முன் நடைபெற்றது. இப்படத்திற்கு சாய் அபயங்கர் இசையமைக்கிறார். இந்நிலையில் படத்தின் பிரஸ் லுக்கை படக்குழு வெளியிட்டுள்ளது. படத்திற்கு DUDE என தலைப்பு வைத்துள்ளனர். இப்படம் தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம் மற்றும் இந்தி ஆகிய மொழிகளில் வெளியாக இருக்கிறது. திரைப்படம் வரும் தீபாவளி வெளியாக இருக்கிறது என படக்குழு அறிவித்துள்ளது. இவர்களுடன் சரத்குமார், ரோஹிணி, ஸ்ரித் அருண், டிராவிட் மற்றும் பலர் நடித்து வருகின்றனர். இதுபோல செய்தியை தெரிந்து கொள்ள தமிழ் நியூஸ் த்ரீ சிக்ஸ்டி சேனலை அணுகவும். வணக்கம்.